Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவன் ரொம்ப சோகமா வராரு. என்னடா அந்த பொண்ணுகிட்ட பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், உன்னை அந்த பொண்ணு வர சொல்லுது அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், என்னைய வர சொல்லுதா? என்னைய எதுக்குடா வர சொல்லுது? நீ தானடா அந்த பொண்ணு காதலிக்கிற, உன் காதல் அந்த பொண்ணுகிட்ட சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், நீ வேற, நீ ஏன் தான் இங்க கூட வந்தேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்லவும், ஏண்டா நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி சோழன் கேக்குறாரு. நீ நல்லா கூட வந்தப்போ அவளுக்கு என்னைய பிடிக்கலையா, உன்னைய தான் பிடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொன்ன உடனே நிலாவுக்கு பார்த்தா பயங்கர அதிர்ச்சி ஆயிடுது. என்ன பல்லவ சொல்ற, நீ காதலிக்கிற பொண்ணுன்னு சொன்ன, இப்ப என்னன்னா இவரை பிடிக்குதுன்னு சொல்ற, என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், அதான் நீ எனக்கும் ஒன்னும் புரியல, இவளை நான் காலேஜ்ல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியும் நான் காலேஜ்ல கூட இவளை காமிச்சிருக்கேல, இவளை நான் எவ்வளவு தடவை ஒன் சைடா பாத்திருக்கேன், இவளை நான் சைட் அடிச்சிருக்கேன், இவளை நான் லவ் பண்றேன், நான் லவ் பண்ற விஷயத்த அவகிட்ட சொல்லலான்னு போனா எனக்கு உனைய பிடிக்கல, உங்க அண்ணனை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சோழனை சொல்றா அப்படின்னு சொல்லி பல்லவன் சொன்ன உடனே சோழனுக்கு பார்த்தா மனசு ரெக்க கட்டி பறக்குது. அப்படியே கனவுல பறந்துகிட்டு இருக்காரு. நே இரு, எனக்கு காதலிக்கிற பொண்ணு நீ காதலிக்காம உனைய காதலிக்கிறன்னு சொல்ல வந்தா நீ என்னன்னா இப்படி ரொம்ப அப்படியே பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு பல்லவன் பார்த்தா கடுப்பாகிறாரு. டேய், நம்மள ஒரு பொண்ணு காதலிக்குது, ஒரு ஆப்ஷனை தவிர இன்னொரு ஆப்ஷன் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம கிட்ட வரையில மனசு எப்படி இருக்கும்? ஏய் உனக்கு தெரியாதா என்ன, உனக்கு கடுப்பு, உனே அந்த பொண்ணு பிடிக்கல அப்படின்னு சொன்னதுனால இனி ஒரு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்குடா, அப்ப எனக்கு அந்த ஃபீல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், ஹலோ ஹலோ இருங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சு, பல்லவன் லவ் பண்ற பொண்ணு அது, அந்த பொண்ணு உங்களை காதலிக்குன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லிருக்கணும்? இங்க பாருமா, இல்லம்மா இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, இந்த மாதிரி பல்லவன் தான் உன்னை காதலிக்கிறான், அவன் காதலத்தான் உன்கிட்ட சொல்ல வந்தான் அப்படின்னு சொல்லி டீசெண்டா நீங்க ஹேண்டில் பண்ணிருக்கணும்ல, அதை விட்டுட்டு பல்ல காமிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், எங்க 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 இங்க இன்னொரு தடவை சொல்லுங்க, கல்யாணம் ஆயிருச்சா? நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு 1000 தடவை சொல்லுவேங்க, நீங்க சொல்லுவீங்களா? உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, நீங்களும் நானும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொல்லி மத்தவங்க கிட்ட நீங்க சொல்லுவீங்களா? உங்களை பொறுத்தளவை அது பொய் கல்யாணம், சுச்சுவேஷன் கல்யாணம், அதனால இப்பெல்லாம் நான் அதை கல்யாணமா கன்சிடர் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, நான் அந்த பொண்ணுகிட்ட பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், நிலாவுக்கு பார்த்தா ரொம்ப கோவம் வருது, பல்லவனுக்கு பார்த்தா அதுக்கு மேல கடுப்பாகுது. சரி நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருங்க, பஸ் வர்றதுக்குள்ள நான் அந்த பொண்ணுகிட்ட போய் ஒரு ப்ரொபோஸை போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சோழன் கிளம்பி வராரு. அந்த பொண்ணும் பார்த்தா வராங்க. எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களை பார்த்ததுமே எனக்கு பிடிச்சிருச்சு, உங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியல, உங்க நம்பரு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பேசவும் சோழனுக்கு பார்த்தா அப்படியே மனசெல்லாம் அப்படியே பட்டாம்பூச்சியே பறக்குது. நம்மளை பார்த்து ஒரு பொண்ணு வந்து காதலிக்கிறேன் பிடிச்சிருக்கு, நம்பர் எல்லாம் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நம்பர் தானே நோட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி வேகமா பார்த்தா சோழனும் நம்பரை கொடுக்கறாரு. அந்த பொண்ணும் பார்த்தா போனை எடுத்து நம்பர் எல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கு. சரிங்க போன்ல பேசலாம், என்ன ஏதுன்னு நீங்க எனக்கு காலேஜ் போயிட்டு வந்துட்டு ஈவினிங் சேட் பண்ணுங்க, நம்ம நைட்டெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி சோழனும் சொல்லிடுறாரு. கரெக்டா பார்த்தா பஸ்ஸு வந்துருது. அந்த பொண்ணு பார்த்தா சோழனுக்கு பாய்லாம் சொல்லிட்டு பஸ்ல ஏறுது. என்ன ரெண்டு பேரும் பார்த்துட்டு நிக்கிறீங்க, பஸ் வந்துருச்சு ஏறலாம் அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும் நிலாவுக்கும் பல்லவனுக்கு பார்த்தா செம்ம கடுப்பா இருக்கு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தா சோழனை முறைச்சுக்கிட்டே பஸ்ல ஏறிறாங்க. போங்க போங்க போங்க, அப்பாடா இப்பதான் என் ரூட்டு கிளியர் ஆயிருக்கு. இந்த பொண்ணை வச்சே நிலாவே என்கிட்ட வந்து நான் உங்களை காதலிக்கிறேன் சோழன் அப்படின்னு சொல்ல வைக்கணும் சோழா. அந்த அளவுக்கு இவனுங்க ரெண்டு பேர்த்தையும் கடுப்பாத்தணும். நிலா கடுப்பாகி இதெல்லாம் பார்த்து பொசசிவ் ஆகி அவ காதலை என்கிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் நினைக்கிறாரு. நிலாவும் பார்த்தா ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நைட்டும் ஆயிருது. இங்க எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரத்தெல்லாம் பார்த்தா இங்க சோழனுடைய போனுக்கு வருது. போனை பார்த்ததும் நம்பர் யாருன்னே தெரியல. என்ன புது நம்பரா இருக்கு, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா போன் அட்டன் பண்றாரு. ஹலோ, நான் காயத்ரி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் காதலிக்கிற பொண்ணு சொல்லவும், காயத்ரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், இதை கேட்டதுமே பார்த்தா நிலாவுக்கும் பல்லவனுக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. போன்ல பேசுற அளவுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் பார்த்துக்கிட்டே இருக்காரு. சரி இருங்க வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா வேகமா சாப்பாடுல கையெல்லாம் கழுவிட்டு சோழன் பார்த்தா எந்திரிச்சு வெளியில போய் போன் பேசுறாரு. ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே இருக்காரு. நிலா பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்காங்க, கோபப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. கல்யாணம் ஆனதே மறந்து ஒரு பொண்ணு கூட எப்படி பேசிக்கிட்டு இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா பாத்துக்கிட்டு இருக்காங்க. தம்பி காதலிக்கிற பொண்ணுன்னு தெரிஞ்சும் எப்படி வலியுது பாரு அப்படின்னு சொல்லி பல்லவன் ஒரு பக்கம் முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் பார்த்தா ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே இருக்காங்க. நிலாவுக்கும் பல்லவனுக்கு பார்த்தா பயங்கரமா கடுப்பாகுது.